எல்லாருக்கும் வணக்கம். நான் சத்விகாவோட அப்பா. திரும்பவும் உங்ககிட்ட உதவி கேட்டு தான் வந்திருக்கேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு நினச்சா கண்ணு கலங்குற மாதிரியான விஷயம் நடந்தது. அது என்னென்னா, பரீட்சித் அப்படின்னு ஒரு குழந்தை. இந்த குழந்தைக்கும் இந்த குழந்தை மாதிரியே எஸ்எம்ஏ டைப் ஒன் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த குழந்தை தவறிட்டான். ஸோ ரமணா அவங்க அப்பா, ஸோ அவங்க ஒய்ஃப் ரமணா, ரமணா மிஸ்ஸஸ், அவங்க ஃபேமிலியே வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்தில் அந்த குழந்தைக்கு வந்து இந்த நோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு ஆறு மாதம் வரைக்கும் எவ்வளவோ போராடி இந்த சோல்ஜென்ஸ்மா மருந்து கிடைச்சா அவங்க குழந்தைய காப்பாற்றிட முடியும்னு எவ்வளவோ போராடி பார்த்துட்டு அவங்க குழந்தைய காப்பாற்ற முடியல. இப்போ இந்த நிலமையில எங்கள் குழந்தையோட வீடியோ வந்து இந்த சோசியல் மீடியாவில் எல்லாமே பார்த்துட்டு அவர் வந்து அவராக எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் என் கூட பகிர்ந்து என் குழந்தை இது வரைக்கும் வந்து ஒரு நல்ல முறையாக காப்பாற்றிட்டு இருக்கிறது அவரும் ஒரு காரணம். அவர் தான் நிறைய அறிவுரைகள் சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்கள், நாங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவறு பண்ணிட்டோம், நாங்கள் வந்து பணம் புரட்ட முடியும்னு ஒரு இதில் போயிட்டு எங்கள் குழந்தைய கொஞ்சம் காப்பாற்ற முடியாமல் நாங்கள் விட்டுட்டோம், அதனால் இந்த மாதிரி ஒரு இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள் வந்து உங்களை தேடி வந்து எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃபேமிலியோடு எங்கள் வீட்டுக்கு முந்தா நேற்று நைட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட அவங்க குழந்தைக்காக கலெக்ட் பண்ண ஒரு பத்து லட்ச ரூபாய் எங்கள் குழந்தைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க, செக்காக கொடுத்துருக்காங்க. அவர் சொன்ன விஷயம், நாங்கள் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி எங்கள் குழந்தைய காப்பாற்ற முடியல, ஆனால் உங்கள் குழந்தைய நாங்கள் அப்படி விட மாட்டோம், எங்களால் முடிஞ்ச முயற்சி நாங்கள் செய்வோம், நீங்களும் முடிஞ்ச முயற்சி செய்யுங்க, மனம் தளராமல் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பத்து லட்ச ரூபா அவங்க ஃபேமிலியோடு வந்து கொடுத்துருந்தாங்க. அவர் கொடுத்தது வந்து எனக்கு நினைக்க நினைக்க இன்னும் என் ஃபேமிலியே நினச்சி நினச்சி சொல்லி சொல்லி நாங்கள் கண்ணு கலங்கிட்டு இருக்கோம். இப்படியும் ஒரு ஒரு மனிதாபிமானமுள்ள மனுஷங்க இருக்காங்க. நான் நம்ம குழந்த தவறிடுச்சு, யார் குழந்தை எப்படியோ போனால் என்னன்னு நினைக்காம என் குழந்தைய காப்பாற்றணும்னு அது வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த மனிதாபிமான செயலை நினச்சாவே இன்னமும் எனக்கு ரொம்ப கண்ணு கலங்குது. என் மனைவி, ஃபேமிலி எல்லாருமே அதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்களும் உங்களை வேண்டி கேட்குறது என்னென்னா, ஒரு பாதிப்புக்குள்ளான அவருக்கு வந்து எங்களோட பாதிப்பு என்னென்னு புரியுது, அதனால் அவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காரு எங்களுக்கு.
இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்கள் மனவேதனையை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மனசு வச்சு ஏதோ பாவண்டா அந்த குழந்தை ஏதோ காப்பாற்றட்டும் அப்படின்னு உங்களால் முடிஞ்ச ஒரு பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ முடியுதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணி எங்கள் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க. நாங்கள் அவர்கிட்ட பேசி அந்த செக்கு வாங்கின வீடியோவும் இதிலே போட்டிருக்கோம். கொஞ்சம் அதை பாருங்கள். அதை பார்த்து எங்களுக்கும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு கொஞ்சம் உதவி பண்ணி எங்கள் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க. எங்களுக்கு வேறு எதுவும் வேணாம். எல்லோரும் ஒரு தங்களால் முடிஞ்ச ஒரு நூறு ஐம்பது கொடுத்தாவே எங்கள் குழந்தைய காப்பாற்றிட முடியும். நிறைய பேர் கொடுக்கும்போது எங்களுக்கு அந்த உதவியை மட்டும் செஞ்சு என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க. ரொம்ப நன்றியாக இருக்கும். ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரமணா, அவங்க ஒய்ஃபு. ஸோ இவங்க குழந்தைய வந்து இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குழந்தைக்கு என்ன பாதிப்பு இருந்ததோ எஸ்எம்ஏ டைப் ஒன்றுனால பாதிக்கப்பட்டு ரொம்ப போராட்டம் பண்ணி அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஃபண்ட் ரைசிங் பண்ணி அவங்க குழந்தைக்கு அந்த சோல்ஜென்ஸ்மான மருந்து வாங்கி கொடுத்து காப்பாற்றிட முடியும்னு ஒரு நம்பிக்கையில் எவ்வளவோ போராடி கடைசி அவங்க குழந்தைய அவங்களால காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. நான் வந்து எப்போ எங்கள் குழந்தையோட நியூஸ் வந்து நான் சோசியல் மீடியாவில் போட்டு உதவி கேட்டுட்ருக்கணும், அப்போலேருந்து அவரே எனக்கு காண்டாக்ட் பண்ணி நாங்கள் இதெல்லாம் பண்ண தப்புங்க, நீங்கள் வந்து குழந்தைய வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க அப்படிங்கிறதுலேருந்து ஃபண்ட் ரைசிங் என்ன பண்ணலாம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக எனக்கு வந்து எப் அப்பப்போ ஃபோன் பண்ணி எனக்கு அவர் உதவி பண்ணிகிட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவங்க குழந்தைக்காக அவர் கலெக்ட் பண்ண ஃபண்டில் இருந்து எங்களுக்காக வந்து ஒரு டென் லேக்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்காரு. எனக்கு வந்து எவ்வளோ பெரிய அரசியல்வாதிங்க எல்லாரையுமே நான் போய் பார்த்துருக்கேன். யாரும் எனக்கு இந்த அளவுக்கு எதுவும் உதவி பண்ணலை. ஆனால் தான் குழந்தை வந்து காப்பாற்ற முடியல, உங்கள் குழந்தையாவது காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணுற இந்த பெரிய மனசு நினச்சி பார்த்தா எனக்கு கண்ணு கலங்குது. ஸோ அவருக்கு வந்து என்றைக்குமே அவங்க அவங்க குடும்பத்துக்கு வந்து எந்த குறையும் வரக்கூடாது, இதுக்கு மேலேயாவது அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம கடவுள் அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி அவங்க குழந்தைக்கு நிறைய பேர் உதவி பண்ணீங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கன்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. அதுக்காக வந்து அவங்க குழந்தைக்கு உதவி பண்ண எல்லாருக்குமே நன்றி. இப்போ அது வந்து அவங்க மூலமாக எங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு. அதனால் வந்து அந்த நன்றி வந்து உங்களுக்கும் நான் வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி எங்கள் குழந்தைய வந்து காப்பாற்றி கொடுங்க. ஏன்னா ஒரு தாய் தகப்பன்னா அவங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்கன்னு எங்களுக்கு வந்து இப்போ தெரியுது. ஏன்னா எங்கள் குழந்தைய காப்பாற்றுங்கன்னு வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க கொடுக்கும்போது எங்களுக்கு புரியுது. ஸோ எங்கள் கஷ்டம் வந்து உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு உதவி பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணி எங்கள் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க. அதுவும் ஒரு உயிருக்கு இவ்வளோ கோடியில் மருந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு ஏழை ஒரு மிடில் கிளாஸால் என்ன தான் பண்ண முடியும்னு எங்களுக்கும் புரியல. அதனால தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து உங்களை கேட்டுக்கிறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு ஏதாவது உதவி பண்ணி எங்கள் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க. உங்களுக்கு என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருப்போம். அது மாதிரி ரமணாக்கும் அவங்க ஃபேமிலி, ஏன்னா என் குழந்தை போயிடுச்சு, உங்கள் யார் குழந்தை எப்படியோ போனால் என்னன்னு நினைக்காம உங்கள் குழந்தைய காப்பாற்றி ஆகணும், என்னால் முடிஞ்சதை நான் பண்ணணும்னு அவர் வந்து ஒரு ஒரு பெரிய மனசோடு பண்ணியிருக்காரு.
ம். இல்லைங்கண்ணா.
அவருக்கு என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருப்போம்.
ம்.
அவருக்கு இதுக்கு மேலே கடவுள் எந்த குறையும் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நல்லபடியாக இன்னொரு நல்ல குழந்தை பிறந்து அவங்க வந்து வம்சம் வந்து நல்லா இருக்கணும். அந்த கடவுளை வந்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
எனக்கு
நீங்கள் பண்ண உதவியை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோங்கண்ணா.
அக்கா, நான் நான் எதுவுமே பண்ணலங்க்கா.
எங்கள் குழந்தை.
எனக்கு மக்கள் உதவி பண்ணாங்க. எ- என்னால் அதை பண்ண மு காப்பாற்ற முடியல. உங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அண்ணா முதல் நாள்லேருந்து ரொம்ப போராடிட்டு இருக்காருக்கா. கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றுவீங்க. நீங்கள் நான் கவலைப்படாமல் இருங்கண்ணா, தயவு செஞ்சு கவலைப்படாமல் இருங்க.
இல்லை, இப்படி நீங்கள் எல்லோரும் கொடுக்குற சப்போர்ட்டில் தாங்க நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்.
நான் இது நான்
ஏன்னா நிறைய பேர் நெகட்டிவாக பேசுகிறாங்க.
நான் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். எனக்கு யார் யார் உதவி பண்ணீங்களோ தயவு செஞ்சு இவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இவங்க இவர் நான் முதல் நாள்லேருந்து பார்க்குறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணிகிட்ருக்காரு. இப்போது ஒரு கோடி எழுபது லட்ச ரூபா வரைக்கும் கலெக்ட் பண்ணிட்டாருங்க. இன்னும் எல்லாரும் மனசு வச்சா கண்டிப்பாக இவர் குழந்தையை காப்பாற்றிட முடியும். தயவு செஞ்சு யார் யாருக்குனாலும் முடியுமோ அவங்கவுங்க அவங்கவுங்கனால முடிஞ்ச அமௌண்ட்டை கண்டிப்பாக இவருக்கு போட்டு ஹெல்ப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இது இது மட்டும் பண்ணி கொடுங்க.
ரொம்ப நன்றி.